Dharapuram அருகே உள்ள உப்பாறு அணைக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடக் கோரி 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் உப்பாறு அணை அலுவலகம் வளாகத்தில் அமர்ந்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தாராபுரம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் கலையரசன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள உப்பாறு அணைக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிட வலியுறுத்தி கடந்த 16 நாட்களாக உப்பாறு அணை விவசாயிகள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தாராபுரம் வட்டாட்சியர் கோவிந்தராஜ் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகளிடம் பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் தண்ணீர் திறக்கும் வரை போராட்டத்தை கைவிட மாட்டோம் என தெரிவித்து உப்பாறு பாசன விவசாயிகள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற்ற காத்திருப்பு போராட்டத்தில் வருகின்ற 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்குள் தண்ணீர் திறக்கவில்லை என்றால் விவசாயிகளை ஒன்று திரட்டி போராட்டம் நடைபெறும் என விவசாயிகள் தெரிவித்திருந்த நிலையில் இன்று 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் உப்பாறு அணை அலுவலக வளாகத்தில் அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உப்பாறு அணைக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து தண்ணீர் வழங்கும் வரை போராட்டத்தை கைவிட மாட்டோம் என விவசாயிகள் தெரிவித்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ரைட், கொஞ்சம் பொறுமையா இருங்க, பேசிட்டு வர்றேன். அதுதான் இருந்தது நடைமுறையில. ஒண்ணுமே பண்ணலையே அவங்க. இப்ப நம்ம போராட்டம் பண்றோம், தண்ணி கேட்டு போராட்டம் பண்றோம். இதுக்கு நீங்க இத்தனை பாதுகாப்பு போட்டிருக்கீங்களே, தண்ணி திருடுற நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இப்ப போய் பார்க்கலாமா? உடன்படிக்கைக்குள்ள திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் இருக்குது, திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்னு சொல்றேன். தாராபுரத்துக்குள்ள ஜூரிஸ்டிக்ஷன் கம்மி, ஏன்னா பொன்னாகர வாய்க்கால் மட்டும்தான் வருது. காங்கேயம் தாலுக்கா இருக்குது, உடன்பேட்டை தாலுக்கா இருக்குது, மருதகுளம் தாலுக்கா இருக்குது, பல்லடம் தாலுக்கா இருக்குது, திருப்பூர் தெற்கு தாலுக்கா இருக்குது. ஒண்ணுமே இல்லையே. தண்ணீர் திருடுக்கு முழுக்க முழுக்க சட்டப்படியுமே, மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படியுமே திருப்பூர் மாவட்ட காவல்துறையும் திருப்பூர் மாவட்ட கலெக்டரும் நடவடிக்கை எடுக்கல. அவங்க இன்று வரை தண்ணி திருடுறதுக்கு ஆதரவாக தான் செயல்பட்டு இருக்காங்க. எதுக்கு நீதிமன்றம் இருக்குது? ஆக்சுவலா வந்து நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாரும் அந்த நிலையில் இருக்கக்கூடிய சட்டத்தையும் விதிமுறை ஃபாலோ பண்ணாங்க, நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. இவங்க எல்லாம் ஒன்னே ஃபாலோ பண்ணலைன்னா நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றத்துக்கு போய் உத்தரவு வாங்கிட்டு வந்தோம். இதெல்லாம் செயல்படுத்துக்கு என்ன மறுபடியும் செயல்படுத்தல. நான் நம்ம ஒரு நீதிமன்றத்தை செயல்படாம விட்டுருவாங்களா? இதுவரை இந்தியாவில் வந்து அரசு அதிகாரிகளாலே 20,000 நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து முன்ன வந்து அவங்க செயல்படுத்தாமே வச்சிருக்காங்க. 20,000 தண்ணி உடனே அதுவும் நீங்க பண்ணல. திட்டமிட்டு திருப்பூர் மாவட்ட கலெக்டர் வச்சிருக்காரு. கோயம்புத்தூர் மாவட்ட கலெக்டர் கொடுத்தா திருப்பூர் மாவட்டம் ஏன் கொடுக்க முடியல? இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கலீங்க. எங்க போய் முறையிடுறது? பாசன மின் துண்டிப்பு. நாங்க போய் ஒவ்வொரு ஆபீஸா போய் ஒவ்வொரு பிடபிள்யூடி போய் அவங்க லெட்டர் அனுப்ப சொல்லி, ஏன்னா பிடபிள்யூடிக்கு தான் தெரியும் எந்தெந்த சர்வீஸ் கட் பண்ணணும்னு. அவங்க பூரா வந்து இபிக்கு எழுதி, இபி வந்து அவங்க போர்டுல இருந்து ஒரு சர்க்குலர் வச்சு கலெக்டருக்கு அனுப்பிட்டாங்க. 3 மாசமா கலெக்டர் டேபிள் தூங்கிட்டு இருக்கு.
திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் முழுக்க முழுக்க விவசாயிகளுடைய நலனுக்கு எதிராக விளையாண்டு கொண்டிருக்கிறார். வாழ்வாதார